கொல்லையில் ஃபுல்லாக நெல்லில் ஃபுல்லாக பூச்சா அடிச்சிங்க பாருங்கள். நெல் ஃபுல்லாக வீணாகிடுச்சு. இதை போயிட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிட்டு நம்ம இறையூர் அண்ணன் அக்ரோவில் போய் காட்டினாங்க. காட்டின உடனே இது ஃபுல்லாக அவங்களது புழு அண்டு பூச்செல்லாம் பிடிச்சி நெல் வீணாக போகிற கண்டிஷனில் இருக்குது. அதனால் நீங்கள் நான் தர மருந்து அடிங்க, கண்டிப்பாக சரியாகும் அப்படின்னு சொன்னார். அதனால் நம்ம நண்பனை வந்து கூட்டிக்கிட்டு நம்ம மருந்து அடிக்க வந்துட்டேங்க. அவர் தான் நம்ம வாலிப சிநேகிதர். அவரை கூட்டிட்டு மருந்து அடிக்க வந்துட்டோம். நண்பர் தான் மருந்து அடிக்கிறாப்புல. மறக்காமல் அந்த யூடியூப் சேனலுக்கு அடியில் ஹைப் பண்ணுறதை அப்படியே ஹைப் பண்ணி விட்டு போங்க வீடியோவுக்கு, சரிங்களா? எத்தனை ஹைப் வருதுன்னு பார்க்கலாம். மருந்து அடிக்கிறது தப்பு தான், இருந்து வேறு வழி இல்லைங்க. அதை பாருங்க, ஃபுல்லாக நோவு பட்டுருச்சு, நெல் ஃபுல்லாக நோவு பட்டுருச்சு. வேறு வழி மருந்து அடிச்சு தான் ஆகணும், சரிங்களா? நம்ம நண்பர் தான் மருந்து அடிக்கிறாப்புல. ரொம்ப லோ ப்ரைஸில் அடிச்சு தராரு. அங்கே பாருங்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செய்கிறாரு பாருங்கள். நீங்களும் ஏதாவது உங்கள் கொல்லையில் ஏதாவது பூச்சி ஏதாவது இதை அடிக்கணும்னா நம்ம நண்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கம்மி ப்ரைஸில் டக்குன்னு அடிச்சு கொடுப்பாப்புல. ஓகே, அவர் பேர் மணிங்க, சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ கண்ணுங்க கருத்துமா அவர் கொல்லை மாதிரி அழகாக அடிக்கிறார் பாருங்கள், சரிங்களா? இப்போல்லாம் விற்கிற மருந்து விற்கிற ரேட்டுக்கு பார்த்தா நம்மளும் பேசாமல் இயற்கை விவசாயத்துக்கே மாறிடலாமான்னு தோணுது. மருந்து இப்போ இது மட்டுமே 1500 ரூபா வந்துடுச்சு. இது இல்லாமல் 10 நாளைக்கு முன்னாடி தான் மருந்து அடித்தோம், அது ஒரு 1000 ரூபா. அப்புறம் அது இல்லாமல் ஓட்டின கூலி இருக்குது, நெல் நடவு நட்ட கூலி இருக்குது, நிறைய கூலி இருக்குது. பாருங்க நண்பர் நம்மளுக்காக எவ்வளோ பொறுமையாக நிதானமாக அடிச்சு தராரு பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே நெல் ஃபுல்லாமே பாருங்க எல்லாமே நோவு பட்டுருச்சுங்க. இந்த இதெல்லாம் இந்தாண்ட துண்டில் பாருங்கள், ஃபுல்லாக நெல் சோளம் பூரா நோவு பட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதனால தாங்க வேறு வழியே இல்லாமல் மருந்து அடிக்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. இது சாப்பாடுக்கு நெல் தான், மருந்து அடிக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன், இருந்து எங்களுக்கு மருந்து அடிக்க வேண்டிய கண்டிஷன் ஆயிடுச்சு. எனக்காக பாருங்கள் வாழைத்தோப்பில் பூந்து பூந்து அடிக்கிறான் நண்பன் மருந்து. பாகுபலி மறக்காமல் யூடியூப் சேனலுக்கு கீழே இருக்க அந்த கமெண்ட் பக்கத்தில் இருக்கிற ஹைப்பை ஹைப் பண்ணி விட்டு போங்க. இந்த வீடியோக்கு எத்தனை ஹைப் வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, மருந்து ஆகிட்டு இருக்குது. இப்போ திரும்ப வாங்க, மருந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்க்கலாம். ஓகே, ஆயிடுச்சா? இதுதான் நம்ம கிணறு. ஏ தூத்து வீடியோ பிடிக்கிறோம். இவ்வளோ விஷயம் இருக்குது மருந்து அடிக்கிறதுல, பார்த்துங்க. விவசாயம்னா ஒன்றும் சும்மா இல்லை. அவ்வளோதான், டேங்க் ஃபுல்லாக ஆயிடுச்சு. வாங்க, எப்படி மருந்து அடிக்குதுன்னு பார்க்கலாம். நாமளும் அவர் பின்னாடியே போகலாம், என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஓகே, மிஷினை ஸ்டார்ட் பண்ணிட்டாப்ல. சும்மா தெறிக்க விட்றாரு பாருங்க.
நமக்காக நிறுத்தி நிறுத்தி அழகாக காட்டுறாரு பாருங்கள். உங்கள் கொல்லையிலே மருந்து அடிக்கணும்னா நம்ம நண்பரை கூட்டிகிட்டு போய் அடிங்க. தெளிவாக அவரே எல்லா வேலையும் பார்ப்பார், சரிங்களா? உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கொடுக்க மாட்டார். இதை பாருங்க, நெல் ஃபுல்லாக அந்த புழு வச்சு பூச்சி பிடிச்சி போச்சு. வேறு வழியே இல்லாமல் தான் மருந்து அடிக்கிறோம். 10 டேங்க் மருந்து அடிக்க சொல்லியிருங்க. இதோட 4வது டேங்கு. இன்னும் 6 டேங்க் மருந்து அடிக்கணும். எவ்வளோ அழகாக பொறுமையாக காட்டிகிட்டே போகிறாரு பாருங்க நம்ம நண்பர். இந்த பாருங்க, எவ்வளோ பூச்சி பறக்குது பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பூச்சி தாங்க. இதனாலே நெல் வீணாயிடுச்சுங்க, சுத்தமாக வீணாயிடுச்சு. கருத்து வர ஸ்டேஜ் பட்டாம்பூச்சி பறக்குதுங்களா? இந்த பட்டாமே இருக்கக்கூடாது. அது இருந்தால் பாருங்க, அந்த மாதிரி நூல் தான் இருக்கும் ஃபுல்லாக. சிவப்பு வண்டு பாருங்கள், இந்த வண்டு இருந்தாலும் நெல்லுக்கு தீங்கு தான். இதோ அந்த பட்டாம்பூச்சி பறக்குது பாருங்கள், அது இருந்தாலும் நெல்லுக்கு தீங்கு தான். நெல் அப்படியே கூட்டி பிடிச்சி கூட்டி பிடிச்சி நெல் வீணாகுது. கிளைமேட்லாம் பாருங்கள், காலையிலே வானம் கொஞ்சம் வெயில் அடித்த மாதிரி தான் திறந்து, அதனால தான் மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கிறோம். மழை வர மாதிரி இருக்குது. சப்போஸ் மழை வந்துச்சுன்னா அடிச்சது ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும், காசும் வேஸ்ட் ஆகிடும். திரும்ப தான் வாங்கிட்டு வந்து அடிக்கணும். 10 நாளைக்கு முன்னாடி தாங்க மருந்து அடிச்சது, திரும்ப மறுபடியும் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. Welcome back. மருந்து சுறுசுறுப்பாக அடிக்கிறாரான்னு பாருங்கள். உங்கள் கொல்லைக்கு வேணாலும் கூட்டு போய் அடிங்க, சரிங்களா? ரொம்ப கம்மி காசுலேயே லோ பட்ஜெட் பண்ணி தராரு. எத்தனை ஏக்கர் வேணாலும் சரிங்களா? அவர் கூட அவங்க நண்பர்களும் இருக்காங்க, அவங்க வந்து சேர்ந்து அடிப்பாங்க இடம் அதிகமாக இருந்தால். இது 10 டேங்கு தான்ன்றதால இவர் மட்டும் வந்திருக்காரு. ஊர் புகைப்பட்டிங்க, புகைப்பட்டி கிராமம், சரிங்களா? மறக்காமல் அந்த கமெண்ட் பாக்ஸ் பக்கத்தில் ஹைப்பை ஹைப் பண்ணி விட்டு போங்க. இந்த வீடியோக்கு எத்தனை ஹைப் வருதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? அதை பொறுத்து தான் யூடியூப் நம்ம வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ நிறுத்தி நிதானமாக அடிக்கிறார் பாருங்கள். வாங்க அடுத்த டேங்கை ஃபில் பண்ணலாம். அடுத்து இப்போ 5வது டேங்க். இதாங்க நம்ம கிணறு. அருமையாக தண்ணிக்குது பாருங்கள்.
இது ஃபுல்லாக நம்ம வயல் தாங்க. ஓகே. இந்த வாழை மரத்துல, மாங்காய் மரத்துல ரூல் பண்ண. ஓகே, இப்போ டேங்கை ஃபுல் பண்ணியாச்சு. இப்படி போடா, அங்கே எங்கடா போற? சரி, இங்கேருந்தே காட்டு. அஞ்சாவது டேங்க் மருந்து அடிக்கிறோம். அப்படின்னு பார்த்தா அஞ்சு, ஒரு மூணு, எட்டு டேங்கே போத மாட்டேங்குது. இங்கே நிற்கிறோம். இங்கே வந்து நம்ம காலில் படுது மருந்து. வெரி பவர்ஃபுல்லுங்க, சரியான ஸ்மெல் அடிக்குது. பொறுமையாக தெளிவாக காட்டிட்டு போகிறாரு. சரிங்க, ஓகே. இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலேருந்து சந்திக்கலாம். பாய், டாடா, பாய் பாய். மறக்காமல் வீடியோ ஹைப் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஆதரவு கொடுங்க. நன்றி, பாய்.